தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. இயற்கை எழில் சூழ்ந்த இன்றைய கேரள மாநிலம் கடவுளின் தேசம் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு காலத்தில் இன்றைய குமரி மாவட்டமும் கூட கேரள மாநிலத்தின் ஒரு அங்கமாக, அதாவது திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியாக இருந்தது. எனவே குமரி மாவட்டமும் இயற்கை பேரழகில் காண்போரை சொக்க வைக்கிறது. அந்த குமரி மாவட்டத்தில் பல்வேறு சிறப்புகள் இருக்கிறது. அந்த வகையில் சமணர்களின் பெருமைகளை சொல்லும் சிதறால் மலைக்கோவிலும் ஒன்று. இன்றைய காணொளியில் சிதறால் மலைக்கோவிலின் வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இந்தியாவில் தோன்றிய பல சமயங்களில் சமண சமயமும் ஒன்று. இந்த சமயத்தை பின்பற்றியவர்கள் சமணர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். எதிலுமே பற்று இல்லாத துறவற வாழ்க்கையை வாழ்வதுதான் சமண மத கொள்கைகளின் சிறந்த ஒன்றாக கருதப்படுகிறது. கிபி 7ஆம் நூற்றாண்டு வரை சமணர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கும் சிதறால் மலைப்பகுதியில் வசித்து வந்ததாக சான்றுகள் இருக்கிறது. இந்த சிதறால் மலை கிராமம் குமரி மற்றும் கேரள எல்லையோரம் அமைந்துள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் இயற்கை எழில் சூழ்ந்த பகுதியாக திகழ்கிறது. குமரியின் இரண்டாவது பெரிய நகரமாக திகழும் மார்த்தாண்டத்தில் இருந்து சரியாக 7 கிலோமீட்டர் தொலைவிலும், சர்வதேச சுற்றுலா தலமாக திகழும் கன்னியாகுமரியிலிருந்து 55 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கிறது இந்த சிதறால் மலை. மார்த்தாண்டத்திலிருந்து நகர பேருந்துகளும் தனியார் பேருந்துகளும் குறிப்பிட்ட நேரத்தில் இந்த மலைக்கு இயக்கப்படுகிறது. தொலைவில் இருந்து பார்க்கும் பொழுது மலை உச்சியில் ஒரு சிறிய புள்ளியை போன்று இந்த சிதறால் மலைக்கோவில் மிக அழகாக தெரிகிறது. சுற்றிலும் உயர்ந்தோங்கிய பாறை கூட்டங்கள், மலையிலிருந்து பார்க்கும் திசை அனைத்தும் மனதுக்கு இதமளிக்கும் விதமாக பூமி பந்து பசுமை பட்டாடையை உடுத்தியது போல காட்சியளிக்கிறது. மலையடிவாரத்திலிருந்து அரை கிலோமீட்டர் தூரம் படிக்கட்டுகள் வழியே மேலே நடந்து சென்றால் குகைக்கோவிலை அடைந்து விடலாம். முன்பு திருச்சானத்து பள்ளி அல்லது திருச்சானத்து மலை என்று அழைக்கப்பட்ட இந்த ஊர் திகம்பர சமண மத துறவிகளின் உறைவிடமாக திகழ்ந்திருக்கிறது. வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த சிதறால் மலை உச்சியில் உள்ள குகையில் உள்ளேயும் வெளியேயும் சமண மதம் தோன்றவும் வளரவும் காரணமாக இருந்த தீர்த்தங்கரர்களின் உருவங்கள் செதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில் முதலாம் மகேந்திரவர்மனின் உதவியால் சமண மதம் செழித்தோங்கி வளர்ந்திருக்கிறது. 13ஆம் நூற்றாண்டில் இந்த குகைக்கோவில் பகவதி அம்மன் திருக்கோவிலாக மாற்றப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இந்த சிதறால் மலை சொக்கன் தூங்கி மலை என்றும் அழைக்கப்பட்டிருக்கிறது. இந்திய தொல்லியல் துறையின் பாதுகாப்பில் உள்ள இந்த சிதறால் குகை அனைத்து தரப்பினரையும் கவரும் அழகிய சுற்றுலா தலமாக தற்பொழுது திகழ்கிறது.
இங்கு 9ஆம் நூற்றாண்டை சார்ந்த 9 கல்வெட்டுக்கள் இருக்கிறது. கோவில் சுவர்களில் ஏராளமான சிற்பங்கள் காணப்படுகிறது. அவை அனைத்தும் மிக நுணுக்கமாக செதுக்கப்பட்டிருக்கிறது. மகாவீரர் சிலை, அம்பிகா 2 குழந்தைகளுடன் இருக்கும் திருக்காட்சி, பறக்கும் வித்யாதாரர் ஆகியோருடைய சிற்பங்கள் மிக மிக அழகு. அந்த சிற்பங்களுக்கு கீழே உள்ள ஒரு சிறிய குகையில் கல்லில் வடிக்கப்பட்ட 5 தலை நாகர் சிலையும் பார்ச்சுவநாதர் உருவமும் பத்மாவதி தாயார் உருவமும் செதுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு உருவத்தின் கீழும் அதை செதுக்கியவர்களுடைய பெயர், ஊர் பற்றிய விவரங்கள் வட்டெழுத்தில் குறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோவிலின் உள்ளும் புறமும் சமண சிற்பங்கள் ஏராளமாக இருக்கிறது. கோவிலுக்குள் இருக்கும் தீர்த்தங்கரர்கள், உப தேவதைகளின் சிற்பங்கள் எவ்வித மாற்றமும் இல்லாமல் அப்படியே பாதுகாக்கப்பட்டு வருகிறது. சிதறால் மலையில் இதய வடிவில் அமைந்த குளம் ஒன்று உள்ளது. அந்த இடத்திற்கு கூடுதல் அழகை தருகிறது இந்த குளம். சமண துறவிகளால் இயற்கையான முறையில் பாறையில் அமைக்கப்பட்டிருக்கிறது இந்த குளம். மேலும் ஒரு பாறையின் மீது தொங்கும் நிலையில் உள்ள மற்றொரு பாறையில் இயற்கையாக அமைந்த குகைக்கு உள்ளே பகவதி அம்மன் அருள் புரிகிறார். இந்த குகை மேற்கு பார்த்து அமைந்திருக்கிறது. திருச்சானத்து மலையில் காணப்படும் தற்போதைய பகவதி கோவில் ஒரு காலத்தில் தென்னாட்டில் வாழ்ந்த சமணர்களுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த கோவிலாக திகழ்ந்திருக்கிறது. இங்கு முதல் நூற்றாண்டை சார்ந்த சமண பள்ளி அல்லது சமண பல்கலைக்கழகம் ஒன்று செயல்பட்டதாகவும் அதில் பல நூறு மாணவர்கள் படித்து வந்ததாகவும் அவர்களுக்கு குரத்திரையார் என்ற மகாராணி சொத்துக்களை அளித்தது பற்றியும் தமிழ் பிராமி மொழியில் கல்வெட்டுக்கள் எல்லாம் இங்கு அமைந்திருக்கிறது. இந்த மலைக்கு மற்றொரு சிறப்பு, நம் நாட்டின் முன்னாள் பிரதமர் மறைந்த பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிரதமராக இருந்த சமயத்தில் சீன பயணம் ஒன்றை மேற்கொண்டார். அப்பொழுது அவரிடம் சீன நாட்டு தலைவர் சுவன்லாய் என்பவர் இந்த திருச்சானத்து மலையை பற்றி கேட்டு அறிந்ததாக கூறப்படுகிறது. அந்த அளவிற்கு புகழ்வாய்ந்த சமண கோவிலாக இந்த சிதறால் மலைக்கோவில் திகழ்ந்திருக்கிறது. அதன் பிறகு ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய உத்தரவுப்படி அன்று முதல் இந்த மலைக்கோவில் மத்திய தொல்பொருள் பாதுகாப்பு துறையின் கீழ் அங்கம் வகித்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. கிபி 8ஆம் நூற்றாண்டில் சைவ வைணவ சமயங்களின் எழுச்சியால் இந்தியாவில் குறிப்பாக தென் பகுதிகளில் சமண புத்த மதங்கள் வீழ்ச்சியடைந்தன. சமண மதத்தின் வீழ்ச்சிக்கு பிறகு பல நூற்றாண்டுகள் பராமரிப்பின்றி கிடந்த இந்த கோவில் இரண்டாம் ராஜராஜ சோழன் காலத்தில் தான் சற்று புதுப்பொலிவு அடைந்திருக்கிறது. அதன் பிறகு பத்மாவதி தாயாருடைய சிலை, பகவதி அம்மனுடைய சிலையெல்லாம் மாற்றப்பட்டிருக்கிறது. இங்கு திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை ஆண்டு வந்த ஸ்ரீ மூலம் திருநாள் மகாராஜா காலத்தில் இந்த சிதறால் மலைக்குகை சிற்றாலம்மா என்ற பகவதி தேவியின் பிரதிஷ்டை செய்து அன்று முதல் இந்துக்கள் வழிபாட்டு தலமாக திகழ்ந்து வருகிறது இந்த சிதறால் மலைக்கோவில். வரலாற்று சிறப்பு பெற்ற சிதறால் மலைக்கோவில் பற்றி யாம் கேட்டு அறிந்தவற்றை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.